வணக்கம். மற்றும் ஒரு உண்மை அரசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது மஹிந்தவினுடைய நிலை சார்ந்து பார்க்கின்ற பொழுது எம்மவர்கள் பல்வேறுபட்ட பதிவுகளை சமூக வலைத்தளத்தில் பதிவிடுகின்றதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவருடைய இந்த நகர்வுகளை எல்லாம் பார்த்து சமூக வலைத்தளத்தில் போடுகின்றார்கள். எம்மவர்கள் பட்ட வலிகளுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆறுதல் செய்யக்கூடியதாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் ஒரு கர்மா என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது, அவரை பழிவாங்குகின்றது என்கின்ற பல நிலைப்பாடுகளை சொல்லியிருந்தாலும் இவற்றையும் விட பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் அனுரவினுடைய பழிவாங்கல் என்பது மிக தீவிரமாக இருக்கின்றது என்கின்ற ஒரு நிலையை வந்து மஹிந்த ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அனுர மீதான பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ஷ. இதையும் தாண்டி உண்மையில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தலைமை தாங்கிய மஹிந்த ராஜபக்ஷ நாடு வங்குரோத்து நிலையடைவதற்கும் தலைமை தாங்கினார் என தேசிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சூரவீர சொல்லியிருக்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இல்லாதொழித்தவர்கள் தான் இன்று ஜனாதிபதி உரித்துரிமைகளை நீக்கும் சட்டத்துக்கு எதிராக பேசி இருக்கின்றார்கள் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. இந்த சட்டம் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு மத்தியில நல்லதொரு வரவேற்பு காணப்பட்டது. ஏனென்றால் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் வந்து அரச உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறினார்கள். அவர்கள் ஆதரவாளர்களை அழைத்து ஊடக கண்காட்சி நடத்தவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு எதிர்கால அரசியலுக்கான எந்தவித தேவையும் கிடையாது என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் முன்வைத்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நாமல் ராஜபக்ச உட்பட பொதுஜன பெரமுனவினர் அரசியல் வெற்றிக்கான ஒரு நாமமாகவே கருதுகின்றார்கள் என்ற விடயம் அங்கு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தனது தந்தைக்காக விஜயராம இல்லத்துக்கு ஆட்களை கொண்டு வந்த நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி உரித்துரிமைகளை நீக்கும் சட்ட மூலத்துக்கு எதிராக வாக்களிக்கவில்லை. நாட்டு மக்களை போலியாகவே ஏமாற்றுகின்றார்கள். இயற்றப்பட்ட அந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எதிர்காலத்தில் செல்லுபடியாகும். ஆகவே இது அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது முறையற்ற விடயம் என்ற விடயத்தை அவர் எம்பி சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்துக்கு தலைமை தாங்கினார் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் யுத்த வெற்றியை குறிப்பிட்டுக் கொண்டு மக்களின் வரிப்பணத்தினூடாக முழு குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது எந்த அளவுக்கு நியாயமானது என்ற கேள்விகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இவர் யுத்தத்துக்கு தலைமை தாங்கியதை போன்று நாடு வங்குரோந்து நிலையடைந்திருப்பதற்கும் தலைமை தாங்கினார் என்பதை நாட்டு மக்கள் மறக்கப் போவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சியில அரசு ஆதாரத்துடன் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றன என்ற விடயத்தை அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். எந்தவித நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொள்ளவில்லை. ஊழல்வாதிகள் செல்வந்தவர்களாகி இருக்கிறார்கள், நாட்டு மக்கள் ஏழையாக இருக்கிறார்கள். நாடு வங்குரோந்து நிலையடைவதற்கு ராஜபக்சர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில நாட்டின் தற்போதைய சூழ்நிலையில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்று மஹிந்த ராஜபக்ஷ எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு யுத்தம் வெடிக்குமா என்கின்ற வகையிலான பல கேள்விகள் தற்பொழுது தொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாட்டில் நிலவிய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததை எண்ணி தான் தற்போது மகிழ்ச்சி அடைவதாகவும் அதனை தனது அதிர்ஷ்டமாக கருதுகிறேன் என்ற விடயத்தையும் மஹிந்த ராஜபக்ஷ பதிவு செய்திருந்தார். அப்போது தன்னோடு சிறந்த அமைச்சர்களும் சிறந்த இராணுவ தளபதிகளும் உடனிருந்தார்கள். அதனால தான் தன்னால் அந்த போரை வெற்றி கொள்ள முடிந்தது என்ற விடயத்தை முன்வைத்திருந்தார். தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்பட வாய்ப்பில்லை, எனினும் எதிர்காலத்திலே எதுவும் நடக்கலாம் என தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இலங்கையில் எந்த விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி அமைச்சர் கூறிய அந்த விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில எந்த விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை, போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர ஊடகம் ஒன்றுக்கு செவியில சொல்லியிருந்தார். இந்த யுத்தத்தின் போது போர் யுத்தம் இடம்பெறவில்லை, இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்கின்ற வகையிலான அந்த பேச்சு மக்கள் மத்தியில் பல காரசாரமான பேச்சுக்களை உண்டு பண்ணியிருப்பதை நாம் ஆரம்பத்திலிருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலைப்பாடுகளோடு தான் இவர் இவ்வாறாக சொல்லியிருக்கின்ற நிலைக்கு சுகாஸ் வந்து பதிலளித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமில்லை, அதையும் தாண்டிய ஒரு இனப்படுகொலை என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். சிங்கள பேரினவாத அரசானது இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் தமிழினத்தை திட்டமிட்ட வகையில் அழித்து கொண்டிருக்கிறது. அதனைத்தான் நாங்கள் இன அழிப்பு அல்லது இனப்படுகொலை என கூறுகின்றோம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். பிரதி அமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை, நடந்தது என்னவென்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் Sri Lanka சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாத்திரம் கிடையாது. பிரதியமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுனவும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்துக்கும் மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர் என்ற விடயத்தை முன்வைத்திருந்தார். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அதன் பின்னர் மஹிந்த ஜனாதிபதியாக இருந்த போதும் அவர்களுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை ஜேவிபி வழங்கி இருக்குது. இவர்களும் ஆட்சியாளர்களுடைய பங்காளிகளாக இருந்து இனப்படுகொலைக்காக பங்காற்றியவர்கள் தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு ஜேவிபிக்கு இருக்குது என்ற விடயத்தை சுகாஸ் முன்வைத்திருந்தார். ஆகவே பிரதி அமைச்சருடைய கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் நடைபெற்றது போர்க்குற்றத்தையும் தாண்டி இனப்படுகொலை, இதற்கு முற்றுமுழுதான சர்வதேச விசாரணை தான் தீர்வாக அமைய முடியும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். போர்க்காலத்தில் போலவே ஐநா தமிழ் மக்களை கைவிட்டு இருக்குது என்ற அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான ஜோதிலிங்கம் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அவர் தன்னுடைய அரசியல் ஆய்வு கட்டுரையில பல விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் அண்மை நாட்களின் முன்னர் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதிலும் குறிப்பாக ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய 60வது கூட்டத்தொடர் எல்லோருக்கும் தெரியும், கடந்த 8ஆம் தேதி ஆரம்பமாகி இருந்தது. மனித உரிமை ஆணையாளருடைய எழுத்து மூல அறிக்கை, இலங்கை வெளிநாட்டு அமைச்சரின் அறிக்கை, அனுசரணை நாடுகளின் தீர்மான முன்மொழிவு, உறுப்பு நாடுகளின் கருத்துக்கள் என்பன வெளிவந்திருந்தது. அனைத்து அறிக்கைகளும் கருத்துக்களும் பொறுப்புக்கூறல், அரசியல் தீர்வு, நிலைமாறு கால நீதியை வலியுறுத்துதல் என்பன அது சார்ந்தே அமைந்திருந்தது. இந்தியா பொறுப்புக்கூறல், நிலைமாறு கால நீதி என்பவை பற்றி அதிகம் பேசவில்லை. எப்போதுமே போல 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பவற்றையே அதிகமாக வலியுறுத்தி இருக்குது. பொறுப்புக்கூறல் விவகாரத்தில் இந்தியாவும் பதில் சொல்ல வேண்டும் என்பதனால் அதனை தவிர்த்து இருக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. நிலைமாறு கால நீதி தொடர்பாகவும் அக்கறையற்ற தன்மையையே காட்டி நிற்கின்றது. அரசியல் தேர்வு விவகாரத்தில் அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு வேண்டும் என மட்டுமே கூறியிருக்கிறது. வழக்கம் போல இலங்கையின் ஆழ்புல மேன்மை, இறைமை மற்றும் மதித்தல், தமிழ் மக்களுடைய சமத்துவம், உரிமை பேணப்படல் இந்தியாவினுடைய நிலைப்பாடு என வாய்ப்பாடாக ஒப்புவித்தது. தமிழ் மக்கள் குறித்து அரசியல் நிலைப்பாட்டை கூறியமை இந்திய கொள்கை நிலைப்பாட்டின் அண்மை கால வளர்ச்சி எனலாம். இங்கே அனைவரதும் கவனத்தை பெற்ற விடயம் ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் வோல்கர் டார்க்கின் அறிக்கை தான் என்று சொல்ல வேண்டும். அனுசரணை நாடுகளின் தீர்மான முன்மொழிவுகள் கூட அவரது அறிக்கையை மையப்படுத்தியதாகவே அமைந்திருந்தன என்று சொல்லலாம். உறுப்பு நாடுகளின் கருத்துக்களும் அறிக்கையை ஒட்டியே அமைந்திருந்தன. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறிக்கையில் உள்ள முதலாவது முக்கிய விடயம் பொறுப்புக்கூறல் பற்றி அவர் முன்வைத்த கருத்துக்கள் தான் என்று சொல்ல வேண்டும். தமிழ் மக்களின் நீண்ட கால கோரிக்கையும் அதையொட்டிதான் அமைந்திருக்கிறது. கருத்துருவாக்கிகள் எதிர்பார்த்தது போலவே பொறுப்புக்கூறலுக்கு உள்ளக பொறிமுறையே அவர் சிபாரிசு செய்திருந்தார். இதற்கான சுயாதீன விசேட சட்டவாதியின் பங்கேற்புடன் கூடிய பிரத்யேக நீதி பொறிமுறை உருவாக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். சாதாரண தமிழ் மக்களை பொறுத்தவரை மிகவும் அதாவது மீளவும் உள்ளக பொறிமுறையை சிபாரிசு செய்தமையை ஏமாற்றம் தான் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருந்தாலும் சர்வதேச பொறிமுறையே தமிழ் மக்களுடைய ஏகோபித்த கோரிக்கையாக அமைந்திருந்தது. ஆனால் சர்வதேச பொறிமுறைக்கான சர்வதேச அரசியல் சூழல் இன்னும் உருவாகாததினால் கருத்துருவாக்கிகளுக்கு இந்த சிபாரிசு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கவில்லை. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் சுயாதீனமான கட்டமைப்பல்ல, சர்வதேச அரசியலுக்கு கீழ்ப்படிந்த கட்டமைப்பு தான். வல்லரசுகளின் பூகோள புவிசார் அரசியல் இன்னும் சர்வதேச பொறிமுறை எனும் கட்டத்துக்கு செல்லவில்லை. இலங்கையில தங்களின் புவிசார் பூகோள அரசியல் நலன்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்திவிடும் என்ற அச்சமே இதற்கு காரணமாகும். இதற்காக ஒருபோதும் இது சாத்தியப்படாது என கூறவிட முடியாது. அதுக்கான காலம் கனியும் வர தமிழ் மக்கள் ஐநாவின் கதவுகளை தட்டி கொண்டேதான் இருக்க வேண்டும். இலங்கை அரசினுடைய இயலாமையும் பூகோள புவிசார் அரசியல் மாற்றங்களும் அதுக்கான வாய்ப்புகளை தரும் உள்ளக நீதி பொறிமுறை ஒருபோதும் வெற்றியை தரப்போவதில்லை. இதற்கான பல காரணங்கள் இருக்கு. அதில் முதலாவது இன அழிப்பு போர்க்குற்றம் என்பன இலங்கை அரசாங்கத்தின் தீர்மானங்கள் அல்ல, இலங்கை அரசின் தீர்மானம். அனைத்து குற்றங்களும் இலங்கை அரசின் தீர்மானப்படியே நிறைவேற்றப்பட்டன. எனவே இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்தாலும் சரியான நீதியான விசாரணைகளை நடத்தப்போவதில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. யார் வந்தாலும் அங்கே நீதி கிடைக்காது என்பதில் ஒரு நிலைப்பாடு இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இலங்கை அரசின் உருவாக்கம் சிங்கள பௌத்த பெருந்தேசியவாத கருத்தியலின் அடிப்படையிலேயே கட்டியெழுப்பப்பட்டது. முறையான விசாரணைகளை பெருந்தேசியவாத கருத்தியல் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. பெருந்தேசியவாதத்தால் கட்டுண்ட சிங்கள மக்களும் அனுமதி அளிக்கப்பட போவதில்லை. அதையும் தாண்டி சுயாதீன விசாரணை பொறிமுறை என இதுவரை பல ஆணைக்குழுக்கள் உருவாக்கப்பட்டன. அவற்றின் பலவீனமான சிபாரிசுகளை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை தவிர உள்ளக விசாரணைகளை இயற்கை நீதிக்கு முரணானது, குற்றம் செய்தவனே நீதிபதியாகிவிட முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏனென்றால் கிருஷாந்தி கொலை வழக்கு போன்ற சில விவகாரங்களில் விசாரணை நடத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது என்பது உண்மைதான். அது தவிர்க்க முடியாத உண்மைகளை கொண்டிருந்தால் விசாரணை நடைபெற்று தண்டனையும் வழங்கப்பட்டது. எனினும் அங்கு சுறாக்கள் பிடிபடவில்லை, சூடைகள் தான் அகப்பட்டன. இரண்டாவது, சிங்கள தேசத்தினுடைய அரசியல் கலாசாரம் முறையான விசாரணைகளை ஏற்றதாக இல்லை. சிங்கள தேசத்தினுடைய அரசியல் கலாசாரம் என்பது சிங்கள பௌத்த மேலாதிக்க கலாசாரம் தான். இலங்கை தீர்வுக்குரிய பன்மைத்துவ கலாசாரம் அங்கு கட்டியெழுப்பப்படுவதில்லை. இடதுசாரி கட்சிகளும் ஆரம்ப காலங்களில் சில முயற்சிகளை செய்த போதும் பின்னர் அவையும் வாக்கு வெட்டிகளுக்காக சிங்கள பௌத்த தேசியவாதத்தால் கரைந்து போயிருந்தன. இந்த அரசியல் கலாசாரம் வரலாறு, ஐதீகம், அரசியல் என்பவற்றினால் கட்டியெழுப்பப்பட்டது. இதனை மாற்றி சகல இனங்களையும் சமத்துவமாக பேணும் வகையிலான பன்மைத்துவ அரசியல் கலாசாரத்தை கட்டியெழுப்புவதற்கு சிங்கள தேசத்தில் நேர்மையான உழைப்பு தேவைப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக அங்கு அதுக்கான தயார் நிலை இல்லை. இன்று இலங்கை தீவில் இலங்கையர் என்று அடையாளம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறிக்கொண்டிருக்குது. மாறாக சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள், மலையக தமிழர்கள் என்ற அடையாளமே இருக்குது.
தமிழ் மக்கள் இலங்கையர் என்ற அடையாளத்தை பேணுவதற்கு தயார். அதற்கு முதல்ல தமிழர்கள் என்ற அடையாளம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, இராணுவத்தின் மேலாதிக்கமும் இராணுவம் இன்று அரசியல் சக்தியாகவும் உள்ளது. இராணுவத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் அரசாங்கத்துக்கு இல்லை. சிங்கள பௌத்த தேசியவாத கருத்தியல் பக்கபலமாக இருப்பதோடு அதனால வசீகரிக்கப்பட்ட சிங்கள மக்களும் பக்கபலமாக இருக்கிறார்கள். உண்மையில் சிங்கள தேசத்தினுடைய பிரச்சனை சார்ந்து ஏராளமாக சொல்லியிருக்கிறார்கள். இராணுவ அதிகாரம், சிங்கள பௌத்த கருத்தியல், சிங்கள மக்களுடைய ஆதரவு மூன்றும் சேர்ந்து இராணுவத்தை ஒரு பலமான அரசியல் சக்திகளாக சக்தியாக்கி இருக்கிறது. தவிர இன அழிப்பு என்ற அரசினுடைய நோக்கத்தை நிறைவேற்றும் பணியிலேயே இராணுவத்தினர் ஈடுபட்டனர். அரசினுடைய நோக்கத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அரசாங்கத்தினால குற்றவாளிகளாக்க முடியாது. ஆகவே சிங்கள தேசத்தினால பல விடயங்களில் இராணுவத்தினர் குற்றவாளியாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பதுதான் உண்மை என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இங்கு முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிற பல விடயங்களை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில தமிழ் தேசத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த இவ்வளவு நாட்களும் தமிழ் தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக ஒரு நீதி கேட்டு உள்ளக பொறிமுறை எங்களுக்கு வேண்டாம், சர்வதேசத்தினூடாகத்தான் எங்களுடைய விசாரணைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலை இன்னும் நீடித்து கொண்டிருக்கிறது. இலங்கை அரசு வழமை போன்று கடந்த காலங்களில் வந்த அரசுகளை போன்று இம்முறையும் ஆட்சியில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய காதுகளில் எம்மவர்கள் பகுதியில் இருந்து குரல் கொடுக்கின்றவர்களுடைய அந்த கோரிக்கைகளை, அவர்களுடைய கண்ணீர்களை, கதறல்களை தங்களுடைய காதுகளில் வாங்கவில்லை, அவர்கள் கண்களில் படவில்லை என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கிறேன். ஏனென்றால் இன்றும் உள்ளக பொறிமுறை என்பது அவர்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள் உலகத்து பொறிமுறை தான் சரி என்கின்ற நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது இவற்றுக்கெல்லாம் தீர்வு என்ன? தொடர்ச்சியாக தமிழர்களுடைய தாயக பகுதியிலிருந்து கதறல்கள், போராட்டங்கள், அழுகுரல்கள் தொடர்ச்சியாக கரிநாள் தான் கடைபிடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றதா என்கின்ற பல கேள்விகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த நிலையில பல நகர்வுகள் வெளிவந்திருக்கின்றது. நினைவேந்தல் வாரங்கள் எல்லாம் வர இருக்கிறது. அதுக்கான தடை சார்ந்தெல்லாம் ஏராளமான நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இவை சார்ந்தும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்ன நடக்கப் போகின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.